Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பட்டர் முறுக்கு தான் செய்ய போகிறோம், இட்லி மாவு வச்சு. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி பட்டர் முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற நம்ம வந்து மாவு வச்சு சிம்பிளான ஒரு ரெசிபி, ஒரு டீ போகிற நேரத்தில் நம்ம பண்ணிடலாம் பட்டர் முறுக்கு. ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம இட்லி பட்டர் முறுக்கு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம இட்லி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோம். ஒரு பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி வரும். ஒரு கப்பு எடுத்துருக்குறோம். இப்போ நமக்கு அதுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நம்ம வந்து ஆப்ப சோடா சேர்த்திக்கிட்டோம். இது கூட கொஞ்சம் எள்ளு சேர்த்திக்கலாம், கருப்பு எள்ளு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு வந்து தேவைக்கு உப்பு சேர்த்திக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பொட்டுக்கடலை வந்து ஒரு 50 கிராம் இருக்கும், அதை அரைச்சி வச்சுருக்குறோம். அதையும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை போட்டோம்னா தான் நமக்கு நல்லா வரும். அதனால் பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். இதை வந்து நம்ம கையால் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். பாதி பாதத்துக்கு நம்ம வந்து இப்போ மாவு பிசைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம முறுக்கச்சி வச்சு புழிஞ்சிக்கலாம். கடாயில் வந்து நல்லா நமக்கு எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ புழிஞ்சு விட்டுக்கலாம்.
முறுக்கு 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 முறுக்கு.
நமக்கு எண்ணெய் காஞ்சிக்கிச்சு, நம்ம புழிஞ்சு விட்டுட்டோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ நமக்கு ஒரு பக்கம் அப்படியே சவந்துக்குச்சு, நம்ம இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி போட்டுடலாம். நம்ம ரொம்ப சிம்பிளாக இட்லி மாவு வச்சு இன்றைக்கி பண்ணியிருக்க பட்டர் முறுக்கு. நம்ம இன்னொரு பக்கம் வேகட்டும் எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. எடுத்துட்டு இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரியே நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இருக்கிற மாவெல்லாம் அதே மாதிரி சுற்றி எடுத்துக்கிட்டோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. சும்மா இட்லி மாவு வச்சு நம்ம இன்றைக்கி சின்ன சிம்பிளான ரெசிபி பண்ணியிருக்கோம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.